அரசியல்ல ஒவ்வொரு தனிநபருக்கும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குணாதிசயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு அம்சம்னு கூட சொல்லலாம், இந்த விசுவாசம், லாயல்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சியில நம்ம பயணிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை எப்படி பாக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த உள்வாங்கிக்கிட்டு செயல்பாடுகள்ல ஈடுபடுறது அப்படின்றது யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனா நம்ம எதையாவது ஒண்ணு எதிர்பார்த்து சில காரியங்களை செய்யும் பொழுது அது கண்டிப்பா அந்த கட்சியுடைய தலைமைக்கும் அந்த இயக்கத்துடைய தலைமைக்கும் கூட இருக்கிறவங்களுக்கும் வெளிப்படையாவே தெரிஞ்சிடும். இவன் விளம்பரத்துக்காக சில விஷயங்கள் செய்யறானா, இல்ல உண்மையிலேயே ஆத்மார்த்தமா மக்களுக்காக செய்யறானா, இல்ல இந்த கட்சி தலைவருக்காக செய்யறானா, இல்லைன்னா இந்த தலைமைய கவர்றதுக்காக செய்யறானா, இல்ல இவன் இந்த செயல்பாடுகள் செய்யறது மூலமா இவனுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்பி செய்யறானா, இல்ல மனப்பூர்வமா செய்யறானா அப்படின்ற விஷயங்கள்லாம் சிலர் செய்யும் பொழுதே வந்து வெளிப்பட்டுரும். அப்படிப்பட்டவர்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாத பொழுது தன்னுடைய தலைமையை கேவலப்படுத்துறது, கொச்சப்படுத்துறது, இல்லைன்னா இந்த தலைமையை தூக்கி போட்டுட்டு வேற கட்சிகளுக்கு போய் வேறு தலைமையை ஏற்று அவர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த தலைமையை குறை சொல்றது, இல்லைன்னா வந்து குற்றம் சொல்றது, அவதூறு சேற்றுகளை வாரி இறைக்கிறது, இதெல்லாம் வந்து நிறைய நடக்கும். இவர்கள் எல்லாருமே இந்த விசுவாசம், இந்த லாயல்ட்டி அப்படின்ற விஷயத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். இவர்களுக்கும் அந்த லாயல்ட்டி விசுவாசத்துக்கும் சம்பந்தமே இல்லாத நபர்கள் தான். அப்படி பல பேரை வந்து நம்ம பார்த்திருப்போம். கட்சியிலேயே ஒரே கட்சியில இருந்து அந்த கட்சியில எம்எல்ஏ சீட் வாங்கி எம்எல்ஏ ஆகி அதற்கப்புறம் கட்சி தாவரவர்கள்லாம் பார்த்திருக்கோம். இல்லைன்னா எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலன்றதுக்காகவே தான் இத்தனை வருஷமா பயணிச்ச கட்சியில இருந்து வேறு கட்சிகளுக்கு, அதாவது எதிர் முகாம்களுக்கு போய் அங்க இந்த வாக்குகளை செதற வைக்கிறதுக்கு தான் இருந்த கட்சியை கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, மக்கள் மத்தியில அவங்கள பிரபலத்தை வந்து குறைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சிலர் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம கடந்து வந்த பாதைகள்ல அதிமுக, திமுக, மதிமுக, தேமுதிக, இந்த மாதிரி பாஜக, காங்கிரஸ்னு பல கட்சிகளை நம்மளால பார்க்க முடியும். இப்ப சமீபத்துல தமிழக வெற்றி கழகத்துல சில நிர்வாகிகள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நிர்வாகிகள் சொல்ல முடியாது, அவங்க உறுப்பினர்கள்னு கூட சொல்ல முடியாது, தோழர்கள், தொண்டர்கள், எப்படி வேணாலும் சொல்லலாம். சோ இவர்கள் சிலர் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். ரெண்டு சம்பவங்கள் தவெகவுல இந்த ரெண்டு நாட்கள்ல வந்து நடந்திருக்கு. Vijay anna அவர்களுடைய பிறந்தநாள், நம்ம எல்லாரும் அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை பார்த்தோம், நடந்த வன்முறைகள் பார்த்தோம். ஆளுங்கட்சியான திமுக காவல்துறையை வச்சு சில விஷயங்கள் செஞ்சது, அதற்கப்புறம் ஆளுங்கட்சி திமுகவுடைய நிர்வாகிகள் சிலர் வந்து தவெக நிர்வாகிகளை தாக்கியது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்தோம். அதை தாண்டி நிர்வாகிகளுக்குள்ளாரவே சில சண்டைகள் நடந்ததாகவும், அப்புறம் Vijay அண்ணாவை பாக்குறதுக்காக ஒரு தம்பி வந்து சேலத்துல இருந்து பைக்ல வந்து வீட்டு வெளியே காத்திருந்து அவர் வந்து பார்க்காம கூட போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில வந்து மீடியா முன்னாடி பேசினதாகட்டும், இதெல்லாம் ஏன் நடக்குது, இது எப்படி செய்திகளாகுது அப்படின்றத வந்து நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 1.5 கோடி தொண்டர்கள் தவெகவில் அந்த ஆப் மூலமா இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கணக்கு வந்து சொல்றாங்க. ஸோ அது முன்ன பின்ன இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த நம்பர்ஸ் வந்து எக்ஸாக்டா நம்ம போக வேண்டாம். அவ்வளவு தொண்டர்களும் நிர்வாகிகளும் நேரடியா தவெக கட்சிக்குள்ளார என்ன நடக்குது, தலைமை என்ன யோசிக்கிறாங்க, அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, நிகழ்ச்சிகள் என்ன பண்ண போறோம், எப்போ வந்து தலைவர் வந்து மக்கள் போராட்டங்களுக்கு வந்து வெளியே வருவாரு, இல்ல அடுத்து நம்மளுக்கு என்ன டாஸ்க், நம்ம கட்சியில என்ன பண்ண போறோம், கட்சியில போஸ்டிங் யார்கிட்ட பேசி வாங்கணும், இல்ல போஸ்டிங் இல்லாம நம்ம என்ன செஞ்சா கரெக்டா இருக்கும், இப்படி வந்து பல குழப்பங்கள் இருக்கும் பொழுது அவர்களை மண்டை கழுவுற வேலையை வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. இது வந்து எதிர்கட்சிகள் செய்வாங்க, ஊடகங்கள் செய்வாங்க, சமூக ஊடகத்துல இதுக்குன்னே கூலிப்படைகளை வச்சிருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அது வந்து ஆளுங்கட்சிக்கும் பாஜக போன்ற எதிர்கட்சிகளுக்கும் செயல்படுறதுக்கு பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன செய்திகள்லாம் வந்து பெருசா பேசுவாங்க. எதுனா நெகட்டிவான செய்திகளை பெருசா ஆக்கி இந்த 1.5 கோடி தொண்டர்கள்னு சொன்ன இல்லையா, தோழர்கள்னு சொன்ன இல்லையா, அவங்கள மனசை கலைச்சி ஐயோ இது சரிப்பட்டு வராது புள்ளி, இங்க ஏதோ இதே இப்படியே குழப்பமா போய்கிட்டு இருக்கு, அவங்களுக்கே கொடுக்கல, நம்மளுக்கு என்ன கொடுக்க போறாங்க, இதுல என்ன எதிர்காலம் இருக்கு, இதுல எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்ற ஒரு குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு இதெல்லாம் செய்தி ஆக்குற விஷயம். முக்கியமா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இந்த நாட்டுல எவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இவங்க முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வந்து பார்வையிடுறதுக்கு போறக்கூடிய இடங்கள் எல்லாம் சேரிகளை மறைக்கிறது, இந்த குடிசைகளை வந்து மறைக்கிறதுக்கு சீலை போட்டு மறைக்கிறது. எப்படி வந்து குஜராத்ல மோடி அவர்கள் போன பொழுது வெளிநாட்டுல இருந்து யாருன்னா தலைவர்கள் வரும்பொழுது குடிசைகள் எல்லாம் மறைக்கிறதுக்கு திரை போட்டாங்களோ அந்த மாதிரி இங்க திரை போடுறாங்களே, அதை செய்தியாக்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை. இங்க நாள்தோறும் கொலை கொள்ளை கற்பழிப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. இதை கண்டுகொள்ளாத காவல்துறையோ இல்ல சட்ட ஒழுங்கு சரி பண்ணாத முதல்வரை பத்தி பேசுறதுக்கோ செய்தி போடுறதுக்கு இங்க ஆட்கள் இல்லை. ஆனா தவெகவுல ஏதாவது ஒரு சின்னதா ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் பத்திக்கிச்சு அப்படின்னா அதை பூதாகரமாக்கி பிளாஷ் நியூஸ் ஆக்கி எல்லா டிவி டிபேட்ஸ்லயும் ஒரு டிபேட்டா கொண்டு வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி மக்கள் மத்தியில இவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை, பணம் கொடுத்தாதான் பதவி அப்படின்ற ஒரு பொய்யான நெரேட்டிவை செட் பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அதற்கும் சிலர் வந்து ஹீல்ட் ஆகிற விஷயங்கள் தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதை வந்து வெளியே இருக்கிறவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்றது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா தவெகவுக்கு உள்ள இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த காணொலி. முதல் விஷயம், அந்த சேலத்துல இருந்து வந்த தம்பி, சேலத்துல இருந்து அதிகாலையில பைக் எடுத்துக்கிட்டு நான் Vijay anna வை பாக்குறதுக்கு வந்தேன். அவர் என்ன ஒரு வார்த்தை ஒரு பார்வை கூட பார்க்காம கூட போயிட்டாரு, அவர் வந்து பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி விரக்தியில நான் இது வரைக்கும் Vijay anna வுக்காக தான் எல்லாம் பண்ணேன், 2026 அவருக்கு ஓட்டே போட மாட்டேன், அவருடைய படம் பொறிச்ச அந்த ஸ்டிக்கர் கூட நான் பிரிச்சிட போறேன், நான் போக போறேன், எனக்கு விரக்தி மன விரக்தி அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப மனக்குமுறலா பேசினாரு. இது வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கவர் பண்ணி பிக்கப் பண்ணி இது ஒரு நியூஸா போடுது. எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம போய் அவங்க வீட்டு வாசல்ல நின்னா நம்ம பாத்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், சாமி வந்து நம்மளுக்கு தரிசனம் கொடுத்துருதா என்ன?
கூட்ட நெரிசல்ல நம்மளை அடிச்சு பிடிச்சி வெளியே தள்ளி விடுறதுக்கு தான் அங்க இருக்கிறவங்களும் வேலையாட்களும் இந்த பூசாரிகளும் செய்வாங்க. அந்த மாதிரி அதுக்காக நம்ம சாமியும் வந்து வெறுத்துட்டு வந்துருமான்னு அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி நீங்களா ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு சேலத்துல இருந்து பைக்ல கிளம்பி வான்னு உங்களை யாரும் சொல்லல. அதாவது சேலத்துல இருந்து நீங்க அதிகாலையில பைக் எடுத்து வேகமா நீங்க சென்னை அவர் வீட்டுக்கு போனீங்கன்னா அவரை பார்க்கலாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? அவர் முதல்ல வீட்டுல இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? இல்ல அவர் கார் வெளியே போச்சு அவர் தான் கார்ல போனாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. நீங்க ஒரு அளப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்து நின்னுட்டீங்க. ஓகே, உங்களால பார்க்க முடியல, உங்களுக்கு விரக்தி தான். ஆனா அந்த ஒரு விரக்தி ஒரு நாள்ல வந்து உங்களுக்கு சரியாயிடும். உங்களுடைய விரக்தியை பயன்படுத்துறதுக்கு ஒருத்தர் உங்க முன்னாடி மைக்கை போட்டு என்ன நீங்க சோகமா இருக்கீங்களே, என்ன அழுவுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளை தூண்டி விட்டு உங்களை பேச வச்சு அதை ஒரு நியூஸ் ஆக்குறாங்கல்ல, அது யாருக்கு ஈல்ட் ஆகுதுன்றதை புரியாமலே நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. முக்கியமா இந்த அளவுக்கு கூட பொறுமை இல்லாம, அதாவது காலைல சேலத்துல இருந்து கிளம்பி சென்னைக்கு வந்தவர் Vijay நான் பார்க்க முடியல அப்படின்ற அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் 2026 ஒரு வாக்கு செலுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறவங்க எந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் நான் வாக்கு செலுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தான் போவாங்க. ஏன்னா அல்டிமேட்டா இவங்களோட எண்ணம் என்னவா இருக்குன்னா, நான் உங்களுக்கு ஓட்டு போட போறேன், நான் நினைக்கிறதெல்லாம் நீ செய்யணும் அப்படின்றத தலைவர் மேல திணிக்கிற விஷயங்கள். இது மற்ற கட்சிகள்லயும் மற்ற தலைவர் மேல யாரும் செய்யறது இல்லை. ஆனா புதிதாக வந்திருக்கக்கூடிய அதிக எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துல இது நடக்குது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், arani யில ஒரு ஒரு நடந்து போறாங்க. அதாவது மாவட்ட செயலாளர் தவெகவுடைய நிர்வாகிகள் நடந்து போறாங்க. பிறந்தநாள் கொண்டாட்டம், தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம். அந்த இடத்துல ஒரு நபர் வந்து செயின்லாம் போட்டுட்டு பிரேஸ்லெட்லாம் போட்டுக்கிட்டு வந்து அங்க வந்து பிரச்சனை பண்றாரு. மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து வேணும்ட்டே வாலண்டியரா அவர் வந்து பிரச்சனை பண்றாரு. அது தெள்ள தெளிவா தெரியுது. என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் முன்னாடி போய் நின்றுகிட்டு இவர் வந்து செய்யாரு, இவரை வந்து எதுக்கு இங்க மாவட்ட செயலாளராக வந்து போடணும், நான் arani என்னதான் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. முதல்ல நிர்வாகத்துல மாவட்ட செயலாளர் அப்படின்றத ஒரு இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய மாவட்டங்களை இரண்டா பிரிச்சிருக்காங்க. இதுல தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு இந்த மாதிரி வந்து பிரிச்சு தான் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தவெகவுல போஸ்டிங் போட்டிருக்காங்க. அந்த போஸ்டிங்க்கு ஒரு ஒரு தொகுதியிலையுமே ஒரு ஒரு வார்டுலையுமே ஒரு 100 பேர்கிட்ட வேலை செஞ்சிருப்பாங்க. 15 வருஷமா, 20 வருஷமா, 30 வருஷமா இயக்கத்துக்காக வேலை செஞ்சவங்க, நற்பணிகள் செஞ்சவங்க, இப்ப கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கட்சி பணிகளை வந்து ஈடுபடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருக்குமே மாவட்ட செயலர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற சில கிரைட்டீரியா வச்சிருப்பாங்க இல்லையா? இவங்க தலைமைக்கு லாயலா இருப்பாங்களா? முக்கியமான வார்த்தை, லாயலா இருப்பாங்களா? ஏன்னா மாற்று கட்சியிலிருந்து பல கோடிகள் கொடுத்து உங்களை விலைக்கு வாங்குறதுக்கு தயாரா இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா கடைசி நேரம் வரைக்கும் நாமினேஷன் வாபஸ் வாங்காம கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் வெற்றிக்காக போராடுவானா அப்படின்ற அந்த லாயல்ட்டியை பார்த்து தான் ஒவ்வொருத்தருக்கும் சீட்டு கொடுக்கறதும் ஒவ்வொருத்தருக்கும் போஸ்டிங்ஸ் கொடுக்கறதும். இன்னைக்கு இவரை வந்து நான் முன்னாடியே நான் பேசியிருக்கேன், ஒரு பேட்டியில கூட நான் சொன்னேன். arani யில இவரு நகர பொறுப்புல இருந்தாராம் மக்கள் இயக்கமா இருக்கும்போது, மாவட்ட செயலர் போஸ்டிங் எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது. நகர போஸ்டிங்ல இருக்கிறவருக்கு நகர போஸ்டிங் கொடுக்கல அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தா பரவாயில்ல, மாவட்ட போஸ்டிங்க்கு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க முதல்ல தகுதியானவரா அப்படின்றத தலைமை பார்க்கும்.
இன்னைக்கு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுக்கலன்னு உடனே வீடியோ எடுத்து தலைமையை அசிங்கப்படுத்தி கட்சியை வந்து அசிங்கப்படுத்தி ஒரு ஒரு தரம் குறைக்கிற வேலையை நீங்க செய்றீங்க இல்லையா? உங்களுக்கு எப்படி மாவட்ட செயலாளர் போஸ்டிங் வந்து கொடுத்துட முடியும்? நாளைக்கு இதே மாதிரி மாவட்ட செயலாளர் போஸ்டிங் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த மாவட்ட செயலாளர் போஸ்டிங் வச்சுக்கிட்டு எனக்கு அடுத்து எம்எல்ஏ சீட் வேணும் இல்ல எம்பி சீட் வேணும்னு கேட்கும்பொழுது கொடுக்க முடியாத பட்சத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரியான செயல்களில் ஈடுபடுவீங்க. அந்த கட்சியை தரம் தாழ்த்துற வேலைகளை செய்வீங்க. ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளரே கட்சிக்கு எதிராக இந்த மாதிரி வந்து காணொலி போடுறாரு, நியூஸ்ல பேசுறாரு அப்படின்னும் போது அந்த கட்சியுடைய தரம் அப்படின்றது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும் அப்படின்னு நீங்க யோசிக்கணுமா? அப்படிப்பட்டவர்களுக்கு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுக்காதது சரின்னு நான் சொல்லுவேன். தவெக நிர்வாகிகள் தெளிவா அதை புரிஞ்சுக்கணும். அதாவது தனக்கு நான் எதிர்பார்த்தது சில கிடைக்கல அப்படின்னு உடனே தான் இருக்கக்கூடிய கட்சியையும் தலைவரையும் கேவலப்படுத்தக்கூடிய வேலைகளில் ஈடுபடுபவர்களுக்கு சரிதான் அவர்களுக்கு போஸ்டிங் கொடுக்காததுன்றதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த மாவட்ட செயலாளர் அவர்கள் இவர் பண்ற வேலைகள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பொறுமையா அங்கிருந்து கடந்து போறாரு. ஆபீஸ்க்கு வாங்க பேசிக்கலாம்னு பொறுமையா சொல்றாரு. அதுதான் தலைமை பண்பு. அந்த மாதிரியான நபர்களுக்கு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுத்ததுதான் தகும். ஏன் அப்படின்னா சிலர்லாம் வந்து மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கிடைச்ச உடனே நான் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து எனக்கு கீழே தான் அப்படின்ற சில தோணிகள்ல வந்து நடக்கிறதெல்லாம் இருக்கும். அவர் நடந்து கொண்ட விதத்தை வச்சு நான் சொல்றேன், எனக்கு தெரியாது அவரை வச்சு சொல்றேன். இந்த பிரச்சனையை அவர் ஒரு ட்ரிகர் ஆகி அவர் கோவப்பட்டு ஏதாவது பேசி இல்ல கைகலப்பாகி இல்ல வார்த்தைகளை விட்டு ஏதாவது அது சர்ச்சையாகி இருக்கலாம். அதுவுமே இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கவர் செய்யப்பட்டது. நான் தான் சொல்றேனே, இங்க நிறைய பிரச்சனைகள் மக்கள் விரோத செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆட்சிக்கு எதிரான பல விஷயங்களை செய்திகளை போடுறதுக்கு தயங்கக்கூடிய மீடியா இங்க வந்து இதையெல்லாம் செய்தியாக்குது. அவர் ரொம்ப வெல் பிளான்டா மீடியாவை கூட்டிக்கிட்டு தான் அங்க வந்து பிரச்சனை பண்ணணும்னு வராரு. நடந்து போற ஒரு குறுக்க போய் நின்றுட்டு ஏன்டா தள்ளுற என்ன அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போறாரு. லிட்டரலி இது எல்லாருக்குமே தெரியும். இதையெல்லாம் செய்தியாக்கி இங்க உட்காந்து பேசி விவாதிக்கிறதுக்கு இங்க நீங்களே வழிவகுக்கிறீங்க. இந்த மாதிரியான ஆட்கள். அதுலயே அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உறுப்பினர், என்னையே அழைக்கல அப்படின்றாரு. 1.5 கோடி பேர் உறுப்பினரா இருக்கிறாங்க. எல்லாரையும் அழைச்சா ஒரு ஒரு மாவட்டத்திலேயே வந்து ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு அக்கறை இருந்தா, தளபதி மேல விசுவாசம் இருந்தா நீங்க ஒரு பிறந்தநாள் விழாவை எடுத்துருங்க. நீங்க 10 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கலாம், நீங்க ஒரு 4 பேருக்கு நல்ல துணிமணி எடுத்து கொடுத்துருக்கலாம், இல்ல உங்களால முடிஞ்சதை ஏதாவது செஞ்சிருக்கலாம். எதையுமே செய்யாம நீங்க எல்லா இடங்களுக்கும் நான் வந்து முக்கியத்துவமான போய் ஒரு ஆளா போய் நிக்கணும் அப்படின்னு தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை இருக்கு இல்லையா? இதனாலதான் உங்களுக்கு தலைமை பதவி கிடைக்கல அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் then தவெக அடுத்தடுத்து எடுத்து வைக்கக்கூடிய நிகழ்வுகள்ல தமிழ்நாடு இளைஞர் கட்சி என்றும் துணை நிற்கும் அப்படின்றதையும் சொல்லிக்கிட்டு நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். நன்றி, வணக்கம். நான் உங்க Vellore NKR.